அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் AstroBalaVellore. இந்த பதிவில் நம்ம என்ன பார்ப்போம் அப்படின்னா, கோச்சார பலன் ராசிக்கா இல்லை லக்னத்திற்கா, இது மாதிரி நிறைய பேருக்கு பலன்கள் ப பலன்கள் பார்ப்பதில் ஒரு சிக்கல் ஏற்படுகிறது. இப்பொழுது பார்த்தீங்கன்னா கோச்சாரம் என்றால் என்ன அப்படின்னு பாருங்கள், ஜென்ம ஜாதகம் என்றால் என்ன அப்படின்னு பாருங்கள். இப்போ கோச்சாரம் என்பது என்னன்னா தற்கால பிளானிட்டரி பொசிஷனை சொல்லக்கூடியது. இன்றைக்கு வானவெளியில் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய கிரகங்களினுடைய அடிப்படையை, கிரகங்களுடைய மூமெண்ட்ஸை சொல்லக்கூடியது தான் கோச்சாரம். ஆனால் ஜென்ம ஜாதகம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ம ஜாதகம் என்பது என்னன்னா உங்க நீங்கள் பிறக்கும்போது இருக்கக்கூடிய கோச்சாரம், அவ்வளோதான். பிறக்கும்போது இருக்கக்கூடிய கோச்சாரம் தான் ஜென்ம ஜாதகமாக வரையறுக்கப்படுகிறது. தற்போது கோச்சாரம் வந்து கோச்சாரமாக கருதப்படுகிறது. சரி, இப்பொழுது தற்போது கோச்சாரத்துக்கும் ஜென்ம ஜாதக கோச்சாரத்துக்கும் என்னென்னா, ஒரு மோல்டிங் பண்ணுறான், ஒரு ப்ராடக்டை வந்து மோல்டு பண்ணுறான் அப்படின்னா, அந்த ஒரு ப்ராடக்டை மோல்டு பண்ணும்போது ஃபஸ்ட்டு இனிஷியலாக ஃபேக்ட்ரியில் மோல்டிங்னு ஒன்று கொடுக்குறான். அந்த மோல்டிங் கொடுக்குது. மோல்டிங்க்கு தகுந்த மாதிரி நாம் வந்து வெளிவரோம். அதுதாங்க ஜென்ம ஜாதகம். அப்போ நமக்கு பிராரத்துவ கர்மாவினுடைய அடிப்படையில் நமக்கு ஜாதகம் ராசி கட்டம் நமக்கு அமைகிறது. அது அப்படியே வருமா அப்படின்னா, அந்த பிராரத்துவ கர்மாவை எந்த நேரத்தில் எப்போ நீங்கள் என்ஜாய் பண்ணணும், எப்போ நீ க கழிக்கணும், அதை சொல்லக்கூடியது தான் கோச்சாரம். அப்போ கோச்சாரம் தசாபுக்தி இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி நம்ம சொல்லக்கூடியது. அல்ல தசாபுக்தி is having the more value than கோச்சாரம், அல்ல நோ டவுட் அட் ஆல். அப்போ கோச்சாரம் இருந்தாலும் ஒரு மழை பெய், இப்போ ஒரு ரோடு நல்லா இருக்கிறது, ஹைவே வந்து சூப்பராக இருக்குது, ஃபோர் வே ஜம்முன்னு போகலாம். ஆனால் மழை வேகமாக வருது. அப்போது ரோடு நல்லா இருக்குது என்பது வந்து தசாபுத்தி, நமக்கு நல்ல தசாபுத்தி நடக்கிறது. ஆனால் கோச்சாரம் என்பது மழை பெய்து கொண்டு இருக்கிறது. அப்போது இந்த மழை பெய்யறதுனால நம்மளுடைய ட்ராவல் வந்து ரெஸ்ட்ரிக்ட் ஆகுது. அப்போது நம்மளுடைய ப்ராப்ளங்களை நம்ம ஃபேஸ் பண்ணுறோம். இதுதாங்க கோச்சாரம். அப்போ கோச்சாரத்தை வந்து நம்ம எதனுடைய அடிப்படையில் பார்க்குறோம் அப்படின்னா, கோச்சாரம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சந்திரனுடைய அடிப்படையில் பார்க்குறோம். சந்திரன் என்பது என்ன அப்படின்னா உடம்பு, மனசு, இதுதான் சந்திரன். அப்போது உடம்பும் மனசும் சேர்ந்தது சந்திரனுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ்.
ஆனால் லக்னம் என்பது என்னன்னா உயிர், ஆத்மா அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போது மனசு வேற உயிர் வேற அப்படின்னு உங்களுக்கு நல்லா புரியும். அதை வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறது அது பெரும் வேலை இல்லையா? அது வந்து ஓரளவுக்கு புரிஞ்சவங்களுக்கு தான் தெரியும். அப்போ மனசு வேற, உள்ளே இருக்கிற உயிர் வேற. அறிவு அப்படின்னு சொல்கிறோம் பாரு, அதுதான் உயிரோடு இணைந்தது அறிவு. ஆசை என்பது மனசோடு இணைந்தது ஆசை. அப்போ ஆசை என்பது மனசோடு இணைந்திருக்கிறது, சந்திரனோடு இணைந்திருக்கிறது. ஆனால் அறிவு என்பது லக்னத்தோடு இணைந்திருக்கிறது. அப்போது லக்னத்தினுடைய அடிப்படையில் நம்ம அறிவை யூஸ் பண்ணும்போது ரோடு நல்லா இருக்குப்பா நம்ம ட்ராவல் பண்ணலான்னு நினைக்கும்போது மழை வந்து விடுகிறது போல நம்ம மனசு வந்து சஞ்சலப்படுகிறது. அப்போ கோச்சாரம் இதுதாங்க, வேற ஒன்றுமே இல்லை. கோச்சாரத்தை ஈஸியாக நம்ம நல்லா புரிஞ்சுக்கினீங்கன்னா பிரமாதமாக கோச்சார பலனை நீங்கள் எடுக்க முடியும். அப்படி என்றால் கோச்சார பலன் வந்து நம்ம சந்திரனுக்கு எடுக்கிறதா லக்னத்திற்கு எடுக்கிறதான்னு நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன். கோச்சாரம் என்றாலே சந்திரனின் அடிப்படையை வைத்துத்தான் நம்ம எடுக்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய வேதிக் Astrology யோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். அப்போ நம்ம வேதிக் Astrology யினுடைய பாயிண்ட்ஸை நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது அப்போ இந்த ட்ரெடிஷ்னல் Astrology என்ன சொல்லுது பராசரர் காலத்திலிருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திரன் தான் கோச்சாரத்துக்கு பலனை எடுப்பதற்கு சந்திரா ராசியை நீங்கள் பயன்படுத்துங்கள்னு சொல்கிறான். அப்போ சந்திரா ராசியை பயன்படுத்தும் போது தான் இப்போ நமக்கே தெரியும், இவர் பாருப்பா என்ன மாணிக்கம் அப்படின்னு பேர் வச்சுங்கன்னா அப்போ சிம்மராசிப்பா, ஆறுமுகம்னு பேர் வச்சிருக்காரு மேஷராசிப்பா, இப்படின்னு எடுத்த உடனே டக்குன்னு சொல்கிறோன்னா என்ன அர்த்தம்? அப்போது அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு நிலையை நம்ம பார்க்கிறோம். அப்போது கோச்சாரத்திற்கு அடிப்படையில் அதுக்கு பலனை சொல்லுவோம். அப்படியே அதுவும் ஒர்க் அவுட் ஆகும் கண்டிப்பாக. அதனால் கோச்சார பலன்களை பார்க்க சந்திரா ராசியை எடுத்துக்கொள்வது தான் சிறப்பு. ஆனாலும் லக்னத்தின் அடிப்படையில் நம்ம சிலது ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னா ஆகும், அதுவும் சொல்லலாம். ஏன்னா இப்போ யார் ஒருவருக்கு சந்திரன் வீக்காக இருக்கிறதோ, லக்ன பலமா ராசி பலமா என்கின்ற ஒரு அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ராசி வந்து பலமாக இருக்கிறது, சந்திரன் லக்னம் வந்து கொஞ்சம் வீக்காக இருக்கிறது, லக்னாதிபதி வீக்காக இருக்கிறார், லக்னத்திற்கு பாவகிரகங்கள் தொடர்பு இருக்கு, லக்னத்தை பாவகிரகங்கள் பார்க்கிறது, இப்படி பல்வேறுபட்ட கோணங்களில் லக்னத்தினுடைய லக்னத்தினுடைய ஷட்பல வரிசையில் லக்னத்தை போட்டு ஆராய்ஞ்சு அப்படியே ஸ்புடம் போட்டு நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அப்போ லக்னத்தை விட ராசி பலமாக இருக்கிறது. அப்போன்னா உங்களுடைய முயற்சி அதிகமாக இருக்குது. ப்ராக்டிக்கலாகவே நீங்கள் பார்க்கலாம். அது பாட்டு நடக்கட்டும்னு கம்முனுக்கிறவனுக்கு லக்னத்துக்கு பிறகு நடப்பான். இல்லை இல்லை நான் மாற்றியே காட்டணும்னு ஒரு துணிச்சலாக இறங்குறான் பாரு, அவனுக்கு வந்து ராசி வேலை செய்யும் கண்டிப்பாக. ஸோ இப்படியாக ராசி வேலை செய்தால் லக்னம் வேலை செய்கிறதா என்று பார்த்து அதையும் நம்ம பார்ப்பது தவறில்லை. ஆனால் பொதுவாக வந்து ஒரு கோச்சார பலன்கள் நம்ம கொடுக்கும்போது நீங்கள் ரெண்டுத்துக்குமே பாருங்களேன், லக்னத்திற்கும் பாருங்கள், ராசிக்கும் பாருங்கள். ஆனால் கண்டிப்பாக பார்க்க வேண்டியது ராசிக்கு என்பது என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம். உங்கள் AstroBalaVellore. அன்பிற்கினியவர்களே, முதல் முறையாக பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து கொண்டு பாருங்கள். இதை உங்கள் அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.